Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீட்டாகவே எக்ஸல் கலெக்ஷன் தான். Frock மாடல் வித் பப் ஸ்லீவ், frock model with normal sleeve, lace work nighties, Rajwadi மெட்டீரியலில் சூப்பரான பாந்தினி காட்டன் நைட்டிஸ், கோட் மாடல் நைட்டி எல்லாமே நம்ம ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன் அப்படின்றவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பாந்தினி காட்டனில் டூ டென் ருபீஸில் வரக்கூடிய காட்டன் நைட்டி, ஓகேங்களா? பியோர் காட்டன் தான். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வரும், ஓகேங்களா? அக்யூரேட்டாக த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வரும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். எக்ஸல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். சூப்பர்வான காட்டன் நைட்டி கலெக்ஷன். நல்ல ஒரு டீப் யூனக்கோட வரக்கூடியது. அழகான எக்கனாமிக் பைப்பினும் கொடுத்துருப்போம். சாஃப்ட் காட்டனாக இருக்கும். கிளாத்துமே நல்ல திக்கு ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஜிப்பு வரும். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து. இதோட ஃபுல் இமேஜ் எனக்கு வேணும் சிஸ்டர்ன்றவங்க தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த இடத்துல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், ஓகேங்களாயா? சூப்பர்வான quality, three hundred G S M, thick fabric, கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது வந்து ஜோதிகா ma'am inspirational blue colour. Next பார்த்தீங்கன்னா கத்திரிப்பூ colour, it's like a violet colour, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a dark navy blue. It's like a ஒரு பிளாக்கும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டார்க் ஷேடு. செம்ம சூப்பராக இருக்கும். லுக்கு வந்து பயங்கர ஒரு நீட் லுக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like a dark maroon shade, reddish maroon சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்குறோம் அப்படின்னா it's like a torque ஒரு ராமா க்ரீன் மாதிரி ஒரு டிசைன், ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது வித் செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. அதில் தாராளமாக எக்கனாமிக் பைப்பினுமே இருக்குது, ஓகேங்களா? டோட்டலி ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு அழகான லேஸ் ஒர்க் காட்டன் நைட்டி. இதோட ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு நீட் லேஸ் ஒர்க் கொடுத்துருப்போம். இது வந்து ஒரு நீட்டான ஒரு செலிப்ரிட்டிஸ் பண்ண தான் ரெடி பண்ணியிருப்போம். பியூர் காட்டனில் வரும். உங்களுக்கு வந்து பேஸ்டல் ஷேட்ஸும் இருக்கும், டார்க் ஷேட்ஸும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் ஷேடை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகாக இருக்கும். நீட்டான ஒரு டீப் யூனக்கும் இருக்கும், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பேஸ்டட் ஷேடில் ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு ஷேட் பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா it's like ஒரு பீகாக் ப்ளூ கலரில் க்ரீன் கலர் லீஃப் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ சேம் கலர் சேம் மெட்டீரியல் இப்படியே தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும். நம்மகிட்ட ஒரு கலருக்கு பத்து பீஸ் அப்படி கிடையாது. ஒரு கலருக்கு ஒரு பீஸ் தான் இருக்கும். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணணுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ரொம்ப அழகான ஷேட்ஸு. இது பார்த்திங்கன்னா it's like ஒரு லெமன் எல்லோ மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மரூன் ஷேட், நல்ல ஒரு டார்க் மரூனு, அதுக்கு அழகான ஒரு லேஸ் ஒர்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பாட்டில் க்ரீன், நல்ல ஒரு கரும் பச்சை கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா red colour, it's like a maroon red colour, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா violet colour, it's like a dark purple shade மாதிரி ஒரு ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா it's like a green, ஓகேங்களா? அதாவது பாசிப்பயிறு க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டபுள் டோனில் வரக்கூடிய ஒரு க்ரீன் கலர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா navy blue, it's like a dark navy blue shade. அதாவது கருப்பும் ஒரு மை கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா செங்கல் பொடி கலர், நல்ல ஒரு டார்க் செங்கல் பொடி கலரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. பன்னெண்டுமே பயங்கர டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸு, டார்க்காக இருக்கும், நல்ல ஒரு கான்ட்ராஸ்டடான கலர்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது coat model nighty, double divided கோட்டில் வரும். கோட் என்ன ஒரு சென்டர் பார்ட்டேஷன் என்ன கலரில் கொடுத்துருக்கோமோ சேம் பார்ட் கலரில் உங்களுக்கு ஸ்லீவ் கொடுத்துருப்போம். பார்க்க பயங்கர அட்ராக்டிவாக இருக்கும். டபுள் டோன் கலரில் வித்தவுட் ஜிப் ஃபேப்ரிக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டெல்லாம் பேக்கெட் வந்துடும், ஓகேங்களாயா? இதில் கலர்ஸ் பார்க்கலாம். ரொம்ப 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 அழகான ஷேட்ஸு. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி பத்து மட்டும் தான். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களாயா? ஒன் ஆர் டூ பீசஸ் எடுக்கலாமா சிஸ்டர்னா தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். கோட் மாடல் என்கிட்ட கிடையாது, நான் வியர் பண்ணதில்லைன்றவங்க கண்டிப்பாக வியர் பண்ணி பாருங்கள். இது போடுறதுக்கு அவ்வளோ ஒரு அழகான நீட் லுக்காகவும் ஒரு லீனான லுக்காக உங்களுக்கு கொடுக்கும், ஓகேங்களா? அவ்வளோ சூப்பரான ஃபேப்ரிக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களாயா? ரொம்ப ரொம்ப அழகான ஷேட்ஸு, சிக்ஸ் ஷேட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்மள்கிட்ட வாங்குற நைட்டி நீங்கள் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷியோராக கேட்பாங்க, நைட்டியில் இவ்வளோ அழகாக எங்கே எடுக்கிற அப்படின்னா. அந்த அளவுக்கு ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலை தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது எல்லாமே ஃப்ராக் மாடல் நைட்டியில் normal zip with zip, without zip, normal sleeve, puff sleeve எல்லாம் பார்க்க போகிறோம். ஃப்ராக் மாடல் நைட்டி வந்து நார்மல் ஸ்லீவ்லாம் இரநூத்தி இருபது, பஃப் ஸ்லீவ்னால் இரநூத்தி முப்பது வரும், ஓகேங்களா? அந்த மாதிரி டார்க் ஃபேப்ரிக்கில் சூப்பரான ஒரு அட்ஜஸ்டபிள் ரோப்பும் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகான டபுள் டோன் மெட்டீரியலு. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது, ஓகேங்களா? இதுக்கு ஃபுல் இமேஜ் வேணும்னா தாராளமாக நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு நீட்டான த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் பியோர் காட்டனில் கொடுத்துருப்போம். பட்டு துணியாட்டம் இருக்கும் காட்டனு, அவ்வளோ திக்கான ஃபேப்ரிக், ஓகேங்களா? இல்லை கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா onion pink with brown, pink onion pink with brown, brown with onion pink. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ, it's like ஒரு blue with navy blue colour, sky blue with navy blue colour, navy blue with sky blue colour, ஓகேங்களா? ரொம்ப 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 அழகாக இருக்கும். வித்து செவன் இன்ச்சஸ் போட இருக்கிறதுனால தாராளமாக ஷீ உங்களுக்கு ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீப் யூனு கூட அவ்வளோ அழகான கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு brown with maroon shade, then maroon with brown shade. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸ் வந்து ட்ரை பண்ணணும், அதாவது ப்ளூலே வேறு வேறு, அது ப்ரௌனில் வேறு மாதிரி ட்ரை பண்ணணுன்றவங்க கம்பல்சரி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். உங்கள்கிட்ட நைட்டி கலெக்ஷனில் இல்லாத கலர்ஸ் இது எல்லாமே, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான கோட் மாடலில் ஜிக்ஸாக் பேட்டர்ன், ஓகேங்களாயா? அதாவது நம்மளோட ஃப்ராக் நைட்டியில் ஜிக்ஸாக் பேட்டர்ன் இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஒரு கலர்லையும் செஸ்ட் ஒரு கலர்லையும் கீழே ஃப்ரண்ட்ஸ் ஒரு ஃப்ளீட்ஸ் வந்து ஒரு கலர்லையும் கொடுத்துருப்போம். டபுள் கலரில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போடு வரும். ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல் இமேஜ் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஆஸ் யூஷுவல் சொன்னது தான் normal sleeve sleeve with frock நைட்டின்றச்சே single பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா steel blue with sky blue, maroon with green, green with maroon, Black with red, red with black. டோட்டலாக எத்தனை கலர் இருக்குது? ப்ளஸ் வந்து sky blue with steel blue, ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு ஷேடுமே அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு. நல்ல ஒரு டார்க்கர் ஷேட்ஸில் அழகான பேஸ்டல் டோன் மிக்ஸ் பண்ணியிருப்போம். கான்ட்ரஸ்டடாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 அழகான ஒரு ஃப்ரண்ட் ஃப்ளீட்டடில் ஃப்ராக் மாடல் நைட்டி. ஓகேங்களா? இந்த தடவை லான்ச் அதிகமாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அவ்வளோ கலர்ஸ் அவைலபிள் வந்திருக்கு. ஓகேங்களாயா? இது பார்த்திங்கன்னா நீட்டான ஒரு ஃப்ரண்ட் ஃப்ளீட்ஸோடு வரக்கூடிய ஃப்ராக் மாடல் நைட்டி. சூப்பர்வான ஸ்டார் நெக்கோடு வரும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப நீட்டான லுக் இருக்கும். இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப்புமே கொடுத்துருப்போம். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னா லீனாக தான் இருப்பாங்க. பட் டம்மி ஏரியா, அதாவது நம்மளோட தொப்பை ஏரியா வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஃபிட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று போல் காட்டும். நிறைய பேருக்கு பியர்ஸ் பாடின்னு சொல்லுவாங்க. மேல் உடம்பு சின்னதாகவும் கீழ் உடம்பு வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நீங்கள் கீழ் இடுப்பளவு பெருசாக வேணுன்றதுக்காகவே டபுள் எக்ஸ்எல் எடுப்பீங்க. பட் இதில் எக்ஸ்எல்லே எடுங்க எடுக்கலாம். ஓ my God, இது டபுள் எக்ஸ்எல்ல உள்ள கலெக்ஷன்யா. ஓகேங்களா? சாரி, இது நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். ம் இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அதே மெட்டீரியலில் இந்த இருக்குது. ஓகேங்களா? அந்த ஒரு கலர் மட்டும் உங்களுக்கு மிஸ் ஆகி டபுள் எக்ஸ்எல் உள்ளது வந்துருச்சு. இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடுக்கடுக்காக ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களாயா? போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிஎஸ் பாடி இருக்கவங்க தாராளமாக இந்த ஃபேப்ரிக் நீங்கள் இந்த சைஸே சூஸ் பண்ணலாம். ஏன்னா இது இடுப்பளவு நல்ல ஃப்ரீயாக இருக்கும். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கறனால. ஓகேங்களாயா? ஸோ செம சூப்பராக இருக்கும். Maroon with green, green with maroon. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா pink with sky blue, sky blue with pink. Okay, செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பிளாக் வித் ஒய்லெட்டு. ஓகேங்களா? அடுத்து வந்து வயலட் வித் பிளாக்கு, டபுள் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ராக் மாடலில் எனக்கு சிங்கிள் கலர் வேணுன்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். இந்த நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணியிருப்போம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து தான் கீழே ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி ப்ளஸ் வந்து ஸ்டார் நெக் கூட வரக்கூடியது. நல்ல ஒரு டார்க் ஃபேப்ரிக்காக தான் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடலில் வித் பஃப் ஸ்லீவில் வித்து ஜிப் வித்தவுட் ஜிப் ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது வித்து ஜிப் வித்து ஜிப் பார்த்துடலாம். இந்த மாதிரி நைட்டி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த பேபி பம்மோட போடுறதுக்கு ஃப்ளீட்ஸோடு உள்ள நைட்டியாகவும் இருக்கும். கண்டினியூஸாக நீங்கள் ஃபீடிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுள் வியராக இருக்கும். ரொம்ப சூப்பரான மெட்டர்னிட்டி வியர்லாம் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்குது. பட் இந்த மாதிரி ஃப்ராக் நைட்டிஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறச்சே ஃபீடிங்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நார்மல் நைட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கிறவங்களுக்குமே எனக்கு ஜிப்பு வச்சு போட பிடிக்கும் சிஸ்டர்ன்றவங்க தாராளமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ரொம்ப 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 அழகாக இருக்கும். பியூட்டிஃபுல்லான நைட்டி. பஃப் பார்த்தீங்கன்னா நிறைய கிளாத் கொடுத்து நல்ல கம்ஃபர்டபுளாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். வித் அட்ஜஸ்டபிள் ரோப்போடு வரக்கூடிய கலெக்ஷன். ஸோ தாராளமாக நீங்கள் பின்னாடி கட்டி கூட உங்களோட மெஷர்மெண்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Violet with yellow. Next பார்த்தீங்கன்னா green with pink. It's like a dark ஒரு ரோ பட்டன் ரோஸ் பிங்க். ஓகேங்களா? பிங்க் வித் க்ரீனு. ஓகேங்களா? ரொம்ப அழகான ஷேடாக இருக்கும். யூனெக் பேட்டர்னு. இது வயலட் வித்து டார்க்கு ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் மாதிரி, வெந்தய கலர் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஷேட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் வித்து மரூனு, நல்ல ஒரு டார்க் பீச் ஆரஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரூன் வித்து ஆரஞ்ச் ஷேடு. டோட்டலாக ஆறு ஷேட் இருக்குது with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகான ஜிப்பு வந்து நல்ல நீட் லுக்காகவே உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபீட் பண்ணுறவங்களுக்கு பயங்கர கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஃப்ராக் மாடல்லையே வித்தவுட் ஜிப்பில் ரொம்ப அழகான பஃப் ஸ்லீவு. சூப்பராக நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். பஃப் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு சைஸ் பாருங்கள், எக்ஸலுக்கு இந்த அளவுக்கு ஹை ஸ்லீவ் சைஸ் வரும். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து கையெல்லாம் ஒல்லியாக தான் சிஸ்டர் இருக்கும். பட் வந்து நான் கம்ஃபர்டபுளுக்காக ட டபுள் எக்ஸல் வாங்குறவன்ற அப்படின்றவங்க வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட சூஸ் பண்ணலாம். ஏன்னா நல்ல பெருசாகவே இருக்கும் கை சுற்றளவுமே. கல சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல். இல்லை நான் நல்லா ஃபேட்டாக இருப்பேன், எனக்கு வந்து சம்டைம்ஸ் எக்ஸல் சரி இருக்காதுன்றவங்க தாராளமாக டபுள் எக்ஸல் நாளைக்கு அப்லோட் பண்ணுவோம், நீங்கள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே எக்ஸல் தான். ஓகேங்களா? இதில் கலர் பார்த்தோம் அப்படின்னா மரூன் வித் க்ரீனு, எல்லோ, அதாவது grey with black, black with grey. Black கிரேன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு மாதிரி ஆஷ் கலர் மாதிரி ஒரு ஷேடில் வருது. ஓகேங்களா? பிளாக்ல இல்லை, ஒரு மாதிரி டவு டுவல் டோனில் வருது. ப்ளஸ் வந்து ஆஷ் கலர் நம்மளோட மேக்னெட்ரிக் கலர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் வித் க்ரீன். ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. டபுள் டோன் மெட்டீரியல் தான். Brown with peach colour, peach colour with brown colour. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்ட் கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.